ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதத்தில் தாலி கயிறில் இந்த ஒரு பொருளை சேர்த்து போடுங்கள், இனிமே உங்கள் ஆட்சி தான் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா? அப்படி என்ன பொருளை தாலி சரடில் நம்ம சேர்த்து போடணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாசியில் மாசி பயிறு பாசி படியும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப மாசி மாதத்தில் தாலி கயிறு மாற்றினால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கணவனின் ஆயுட்காலம் நீடிக்கும், நம்மளும் சுமங்கலி பாக்கியம் அப்படிங்கிற ஒரு அருளை பெற முடியும். அப்படி மகத்துவம் நிறைந்த இந்த மாசி மாதத்தில் தாலி கயிற்றில் எந்த ஒரு பொருளை நாம சேர்த்து போட்டால் பணம் பல மடங்கு பெருகும், கணவனின் ஆயுள் நீடிக்கும் அப்படிங்கிறத பத்தியும், எந்தெந்த விஷயங்களை தாலி சரடு மாற்றும் போது நாம தவிர்க்க வேண்டும், எந்த விஷயத்தை நாம கவனிக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும் ஒன்னொன்னா நம்ம பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ற ஒரு தப்பு என்னன்னா, தாலி சரடு அடிக்கடி மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கிறதுக்காக பழசாகி அது நூலெல்லாம் பிரிஞ்சு ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்சு இருக்கும். அப்படி ஒரு திருமாங்கல்யத்தை கண்டிப்பாக நீங்க அணிந்திருக்கவே கூடாது. உடனே நீங்கள் மாற்றி விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி நீங்கள் தாலிச்சரடு மாற்றுறீங்க அப்படின்னா கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, முதல்ல நீங்க தாலி கயிறு மாற்றும் போது அதை பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதிகபட்சம் நீங்க ஏழு மணிக்குள்ளேயே நீங்க தாலி சரடு மாத்திட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு நல்ல நேரமோ யமகண்டமோ ராகு காலமோ நம்ம பார்க்க தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் அந்த நாளுக்கு ஏற்ப அந்த ஆறு டு ஏழு அப்படிங்கிற ஹோரை வரும். புதன்கிழமை புதன் ஹோரை, வியாழக்கிழமை குபேர ஹோரை, இந்த மாதிரி ஹோரைகள்ல நம்மளுக்கு வரும். முதல்ல பதினோரு மணிக்கு மேல இந்த மாதிரி டைம்ல நம்ம தாலிச்சரடு மாற்றவே கூடாது. அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா என்னென்ன கிழமைகள்ல தாலிச்சரடு மாத்தலாம் அப்படின்னா, திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, இந்த மாதிரி தினங்கள்ல நீங்க தாலிச்சரடு தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். மாற்றவே கூடாத கிழமைகள் என்ன அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, இந்த கிழமைகள்ல கண்டிப்பாக நீங்க தாலிச்சரடு மாற்றவே கூடாது. வெள்ளிக்கிழமை நல்ல நாள் தாம்மா, ஏம்மா நம்ம மாற்றக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை ரொம்பவுமே மங்களகரமான நாள் தான். அந்த நாளில் நம்ம என்ன பண்றோம், பழைய புதுசா இப்ப கல்யாணம் பண்றவங்க பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே பழைய தாலி சரடை வந்து எடுத்துட்டு தான் நம்ம புதிதாக போடுறோம். அப்ப அந்த நாள்ல ஒரு மங்களகரமான நாள்ல இதை செய்வது அப்படிங்கிறது அவ்வளவு உகந்தது கிடையாது. அதனால நம்ம வெள்ளிக்கிழமையும் அதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. முடிந்த வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல, இல்லைன்னா காலை ஏழு மணி, இல்ல உங்க கேலண்டர்ல நல்ல நேரம் எப்ப அப்படின்றத பார்த்து கூட நீங்க அந்த டைம்ல நீங்க மாத்திக்கலாம். ஆனா எக்காரணத்தை கொண்டும் பதினோரு மணிக்கு மேல நீங்க இதை செய்வது அப்படிங்கிறது அவ்வளவு நல்லதே கிடையாதுங்க. எங்களுக்கு வேலை இருக்குது, நாங்கள் ஈவினிங் வந்து மாற்றிக்கலாமா, நாங்கள் ஒர்க் போகிறோம் அப்படின்லாம் இதில் சொல்லவே கூடாது. அலாரம் வச்சு கொஞ்சம் நேரமாக எழுந்திருச்சு இதை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்க, இப்போ தாலிச்சரடில் என்ன ஒரு பொருளை சேர்த்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவளம். இந்த பவளம் அப்படிங்கிறது ரொம்பவே நம்மளுக்கு வந்து சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லுவோம் பெண்கள். இந்த பவளத்தை இரண்டு நான்கு இந்த மாதிரி நீங்க வாங்கி உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்க தாலிச்சரடுல கோர்த்துக்கொள்ளலாம். நிறைய பேர் வந்துட்டு நிறைய உருக்கள்லாம் கோர்த்திருப்பாங்க. போட்டிருந்தாலுமே இந்த பவளம் போடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நம்மளுடைய கணவனின் நீண்ட ஆயுளையும் கொடுக்கும். நம்ம வீடுகளில் செல்வங்கள் குறைவில்லாமல் இருப்பதற்கு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பெண்கள் திருமாங்கல்யத்தில் பவளத்தை சேர்ப்பது அப்படிங்கிறது அவ்வளவு பிரசித்தி பெற்றது. இதை வந்து ரொம்ப ரகசியமாவே சில செல்வந்தர்கள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. பவளம் திருமணமானவங்க தான் போடணுமா அப்படின்னா கல்யாணமான பெண்கள் உங்களுடைய திருமாங்கல்யத்துல சேர்த்து போடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சரிங்க, இப்ப ஆண்கள் நாங்க பிசினஸ் பண்றோம், நாங்க போட்டுக்கலாமா, இதை வந்து திருமாங்கல்யத்துல போடாம நாங்க ஒரு மோதிரமா செஞ்சு போட்டுக்கலாமா அப்படின்னா இப்போ ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு ஏற்றவர் போல என்னென்ன ஆஹ் பவளம் ஆஹ் மரகதம் இதெல்லாம் நம்ம அணிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்க உங்க ராசிக்கு என்ன வருதோ அதை நீங்க அணிந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே திருமாங்கல்யத்தில் பெண்கள் அதுக்கு ராசியோ எதுவுமே பார்க்க தேவையில்ல, எல்லா பெண்களும் திருமாங்கல்யத்தில் பவளம் அணிந்து கொள்வதுவே சிறந்தது. அதுவே உங்க குடும்ப நலனையும் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியும் நிம்மதியையும் கொடுக்கும். அதனால நிறைய பேர் கவனிச்சு நீங்க இந்த ஒரு பொருளை நீங்க இந்த மாதத்துல நீங்க தாலி சரடு மாற்றும் போது இந்த பவளத்தையும் சேர்த்து உங்க திருமாங்கல்யத்துல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும். என் பேச்சையே என் கணவர் கேட்க மாட்டாருங்க, நான் என்ன சொன்னாலும் அது நல்லதுக்கே நான் சொன்னாலும் அவர் என்ன தப்பாதான் புரிஞ்சுப்பாரு, எங்களுக்குள்ளார ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை இல்லை அப்படின்லாம் நீங்க நினைச்சு ஃபீல் பண்றீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய திருமாங்கல்யத்துல இந்த பவளத்தை சேர்த்து போடுங்கள். உங்க கணவர் உண்மையாலுமே உங்களை ரொம்ப அன்பா பார்த்துப்பாரு. ஒரு அந்யோன்யமான ஒரு வாழ்க்கையை நீங்க கண்டிப்பா வாழ்வீங்க. இது வந்து ரொம்ப நம்மளுடைய முன்னோர்கள்லாம் இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ அது காலப்போக்கில் மறைஞ்சிருச்சு. தெரிஞ்சவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்க, தெரியாதவங்களுக்கு யார் சொல்லுவா? இது மாதிரி நாம ஒரு விஷயத்தை சொல்லும்போது அது ஒரு நாலு பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்போது எனக்கும் மகிழ்ச்சி இல்லைங்களா? தெரிஞ்சவங்க பயன்படுத்திக்கோங்க, தெரியாதவங்களுக்கு இது ஒரு சின்ன டிப்ஸாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.